இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப ஒரு வித்தியாசமான புடலங்காய் முட்டை சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த புடலங்காய் ரைஸு ரொம்ப சுவையாக இருக்கும், செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த மாதிரி புடலங்காயை செஞ்சு கொடுத்தீங்கன்னா வீட்டில் இருக்கிறவங்க குழந்தைங்க எல்லாமே கேட்டு வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது லஞ்ச் பாக்ஸு கூட நம்ம செஞ்சு கொடுத்துடலாம். ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு வேலை முடியும். இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இது செய்கிறதுக்கு நம்ம ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக உளுந்து, சோம்பு 1/4 டீஸ்பூன், கருவேப்பிலை ஒரு கொத்து, பூண்டு 10 பல் எல்லாம் சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நீங்கள் வேணால் சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம், அதுவும் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வதக்கிட்டு புடலங்காயை நான் வந்து கட் பண்ணி கழுவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். புடலங்காயே வேண்டான்னு சொல்கிறவங்க கூட இதை கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு முறை இது மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். இப்போ இதுக்கு தேவையான மசாலா சேர்த்திக்கலாம். 1 ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் மிளகாத்தூள், கரம் மசால் 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா நம்ம இதிலேயே வதக்குனா தான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அதனால் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. நம்ம இதோட இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம காய் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 1.5 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது இந்த காய்க்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதை வந்து ஒரு மூடி போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக விட்டுக்கலாம்.
இப்போ பாருங்கள், 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது, இன்னும் கொஞ்சம் நேரம் வேகணும். தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி வரணும். இப்போ நல்லா வேகட்டும். இன்னொரு 2 நிமிஷம் வேகட்டுன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. தண்ணியும் சுண்டி வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வெந்து வரணும். காயும் வெந்துருச்சு, எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போ முட்டையை உடச்சி நம்ம இதில் ஊற்றிக்கலாம். நான் 2 முட்டை உடச்சி ஊற்றிருக்கேன். அதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இதோட கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா அதிலேயே கலந்து விட்டுக்கலாம் முட்டையில். இப்போ நல்லா இதை கலந்து விட்டுக்கிட்டு இப்போ புடலங்காயோட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நல்லா பொடியாக வரும். இல்லைன்னா பெருசு பெருசாக வந்துடும் முட்டை. நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இப்போ மறுபடியும் நம்ம உப்பு சேர்த்துக்கிறோம். சாதத்துக்கும் நம்ம போட்டு கிளறணும் இல்லையா, அதனால் அதுக்கும் சேர்த்து உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா உப்பு சேர்த்து கலந்துக்கிட்டு இப்போ சாதம் வந்து நான் உதிரி உதிரியாக வடித்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். நல்லா சாதம் வந்து உதிரி உதிரியாக இருக்கணும். அப்போ தான் இது நம்ம போட்டு கிளறினாலும் உடையாமல் வரும். இல்லை நம்ம உதிரி உதிரியாக இல்லைன்னா நம்ம போட்டு கிளறினோம்னா கொல கொலன்னு ஆயிரும். அதனால் சாதம் நல்லா உதிரி உதிரியாக இருக்கணும். இப்போ நல்லா போட்டு கலந்துக்கலாம். கலந்துக்கிட்டு கூட நம்ம உப்பு இருக்கான்னு பார்த்துக்கிட்டு உப்பு பத்தலைன்னா சேர்த்திக்கலாம். சட்டுன்னு 10 நிமிஷத்தில் வேலை முடிஞ்சிடும். நீங்களும் கண்டிப்பாக இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்களாம் பெரியவங்க எல்லாருமே இன்னும் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஸ்கூலுக்கு கூட லஞ்ச் பாக்ஸுக்கு இதை கொடுத்துடலாம் குழந்தைங்களுக்கு. ரொம்ப ஈஸியாக காலையில் சட்டுன்னு செஞ்சு கொடுத்துடலாம். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.